துலாம் ராசிக்கான பலன்கள். ராசி சுக்கிரன் மூணாம் இடத்தில் இருக்கிறார். இந்த சுக்கிரன் குருவின் பார்வை இருக்கிறதால் உங்கள் முயற்சி வெற்றி அடையும். ரெண்டாவது செவ்வாய் மூணாம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாயை குரு பார்க்கிறார். அவங்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும், வருமானம் வரும். ஐடி துறையர்களுக்குன்னா நல்ல வருமானம் இருக்கும். மூன்றாம் இடத்தில் புதன் இருக்கிறார். புதனை குரு பார்க்கிறார். ஐடி துறையர்களுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும். பன்னெண்டாவது புதன் மூணாம் இடத்திற்கிறால் அலைச்சல் இருக்கும். வேலையில் வேலையில் அலைச்சல் இருக்கும். அதன் மூலம் வருமானம் வரும். நாலாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். சூரியன் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறார். உங்களுக்கு கடன் இருந்தால் அந்த கடன் விரைவில் அடைபடும். கடன் தேவைப்படுபவர்களுக்கு கடன் கிடைக்கும். ஆறாவது குரு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். நீங்கள் ஒரு ஆன்மீக யாத்திரைக்கு செல்வீர்கள். கணவன் மனைவியிடையே சிறு கருத்து வேறுபாடு இருக்கும். பன்னெண்டாம் இடத்துக்கு கேது இருக்கிறார். உங்களுக்கு கோயிலுக்கு செல்லலாம் என்ற ஆசை இருக்கும். ஒரு யாத்திரை செல்லலாம் என்ற எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் நிறைவேறும். நீங்கள் லேட்டாக தூங்குவீர்கள். லேட்டாக தூங்குவதால் உங்கள் ஆரோக்கியம் தான் கெட்டறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறார். உங்கள் ஹெல்த்தை கவனித்துக் கொள்வது நல்லது.
அதனாலதான் பணம் வாங்கி வர சொல்லி என்ன அனுப்பிச்சாரு. சீக்கிரமா முடிச்சீங்கன்னா நான் அப்படியே கிளம்பிடுவேன். இதை சொல்றதுக்கு ஏன் வந்த? வா, இது வரேன்.
உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனி நன்றாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி புதன் நன்றாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கான யோகாதிபதியான சுக்கிரன் நன்றாக இருக்கிறார். துலா ராசிக்காரர்கள் இந்த மாதம் நன்றாக இருக்கிறது.